இந்த கார்த்திகை தீபத்துக்கு விளக்கு ஏற்றும் போது சில ப்ரொசீஜர் டிப்ஸ் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது காற்றுல அணையாமல் இருக்கிறதுக்கும், முக்கியமாக பார்த்தீங்கன்னா எண்ணெய் வழியாமல் தீபம் ஏற்றுறதுக்கும் என்ன வழிகள் அப்படின்றத பார்க்கலாம். புது அகல் விளக்குகளாக இருந்துச்சுன்னா 2 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதே பழைய அகல் விளக்குகளாக இருந்துச்சுன்னா ஒரு நாள் முழுக்க ஊற வச்சு மறுநாள் க்ளீன் பண்ணி தீபத்துக்கு முன்னாடி நாள் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கணும். எண்ணெய் சிந்தாமல் இருக்கிறதுக்கு நாம் இந்த மாதிரி பூத்திரி ரெடி பண்ணிக்கலாம். இதை நம்ம வீட்லேயே ரெடி பண்ணலாம். இந்த மாதிரி திரி போடும்போது எண்ணெய் கீழே சிந்தவே சிந்தாது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் கடைசி வரைக்கும். ஸோ நீங்கள் அந்த ப்ரூஃபோடு நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி திரி இல்லாமல் நீங்கள் ரெண்டு ரெண்டு திரி போட்டு அகல் விளக்கு ஏற்றுனீங்கன்னா கண்டிப்பாக எண்ணெய் கீழே வழியும். இந்த மாதிரி பஞ்சு நாட்டு மருந்து கடைகளில் உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் இலவம் பஞ்சுன்னு கேட்டிங்கன்னா அந்த கொட்டையோடு உங்களுக்கு வந்து கிடைக்கும். அது கூட ரொம்ப நல்லது, விசேஷமானது. பூஜைகளுக்கெல்லாம் அதை யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. அந்த திரியில கூட நீங்கள் முதலையே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போது நான் எப்படி செஞ்சிட்ருக்கேன் அப்படின்றத பாருங்கள். கொஞ்சமாக பஞ்சு எடுத்து இந்த ரெண்டு கார்னர்லேயும் பால் விட்டு அதை பால் இல்லைன்னா வந்து தண்ணி கூட நீங்கள் நனைச்சிக்கலாம். அந்த முனையில் வந்து இந்த மாதிரி திரித்து எடுத்துக்கணும். கூடவே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பஞ்சு வந்து ஆட் பண்ணி அந்த கார்னரில் இருக்க திரியை வந்து நல்லா திக்காக ரெடி பண்ணிக்கணும். அப்போ தான் அந்த எரியும் போது உங்களுக்கு காற்றுல அணையாமல் நின்று எரியும். கூடவே நீங்கள் கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கார்னர் டிப்பில் வந்து மஞ்சள் கலரில் இருக்கும் குங்குமம் சேர்த்துருப்பாங்க. நம்ம வீட்டில் ரெடி பண்ணும்போது ரொம்ப ஆத்தென்டிக்காக நம்ம மஞ்சள் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா கடைகளில் கிடைக்கிறதுல சில டைம் வந்து கலர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. அது ரொம்ப நாளைக்கு அந்த கலர் நிற்கணும் அப்படின்றதுனால நம்ம மஞ்சள்லாம் தடவி ஏற்றும் போது அது ரொம்ப விசேஷமாக இருக்கும், பூஜைக்கு ரொம்ப பலன் அளிக்கும். இதெல்லாம் நீங்கள் துளசி மாடத்துக்கிட்ட, நீங்கள் வெளியில் ஈவன் துளசி மாடம் கிட்டலாம் நீங்கள் விளக்கேற்றும் போது காற்றுல அணையாமல் இருக்கிறதுக்கு இந்த அகல்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி பூத்திரி யூஸ் பண்ணலாம். அதுவும் இந்த கார்த்திகை மாதத்துல இருந்து மார்கழி தை வரைக்கும் வந்து நம்ம வாசலில் தினமும் விளக்கு வைப்போம். அந்த விளக்கு காற்றுல அசையாமல் இருக்கிறதுக்கோ ஆடாமல் இருக்கிறதுக்கோ நம்ம இந்த மாதிரி விளக்கு ஏற்றிக்கலாம். இதை நீங்கள் வாசலில் இருக்கக்கூடிய துளசி மாடம் கிட்ட மாடியில் அந்த மாதிரி ஏற்றிக்கலாம். முக்கியமாக இந்த திருக்கார்த்திகை நாள் அன்னைக்கு நம்ம ஆசையாக நிறைய அகல் விளக்குகள் ஏற்றுவோம். வெளியில் வைக்கும்போது அது காற்றுல அணையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதை நீங்கள் இந்த மாதிரி திரி போட்டு ஏற்றும் போது எண்ணெயும் கீழே சிந்தாமல் எரியும். கூடவே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி விளக்கு அட்லீஸ்ட் ஒரு அரை மணி நேரமாச்சும் எரியறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த விளக்குக்கு அடியில் நீங்கள் நெயில் பாலிஷ் போடணும், இல்லை பெயிண்ட் பண்ணணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது. நீங்கள் இந்த முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக அழகாக வந்து நின்று எரியும். மொத்தமாக 27 அகல் விளக்குகள் வைக்கணும். இந்த அகல் விளக்குகள் எத்தனை ஏற்றணும், எங்கெங்கெல்லாம் வைக்கணும் அப்படின்றத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு ப்ரொசீஜர் சொல்கிறேன். ஸோ ஒரு விளக்கு வைக்கிற இடத்துல கண்டிப்பாக கோலம் போட்டுக்கோங்க. பூஜை அறையில் இதே மாதிரி 5 அகல் விளக்குகள் நல்லெண்ணெய் விட்டு இல்லை நெய் விட்டு ஏற்றி வச்சுக்கோங்க. பஞ்சபூதத்துக்காக ஏற்றக்கூடிய அந்த விளக்கை திருவண்ணாமலை தீபம் ஏற்றும் போது பரணி தீபம் அன்னைக்கும் நீங்கள் பூஜை அறையில் ஏற்றி வைக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதம் முழுக்க வந்து கார்த்திகை மாதம் முருகருக்கு, சிவனுக்கு, நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா மார்கழி மாதம் பெருமாளுக்கு உகந்தது. இது மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா காலையில் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுறதுக்கும் உங்களுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். அதே சமயத்தில் நீங்கள் ஈவினிங்லேயும் இந்த விளக்குகளை ஏற்றி பூஜை அறையில் வச்சுக்கலாம். நீங்கள் நிலவாசலில் வைக்கும்போதோ இல்லை மற்ற இடங்களில் வைக்கும்போது கீழே இன்னொரு அகல் வச்சு வைக்கலாம், இல்லைனா ஒரு சின்ன பிளேட் கூட வச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணும்போது இந்த மாதிரி திரி போட்டு ஏற்றும் போது எண்ணெய் கீழே சிந்தவே சிந்தாது. இந்த திரி வந்து எரிஞ்சு முடிக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெயெல்லாம் அதை அப்சர்வ் பண்ணிவிட்டு அதுலேயே தான் அந்த திரி கொஞ்சம் கருகுன மாதிரி ஆனாலும் கீழே வந்து உங்களுக்கு அந்த எண்ணெய் கசிவு கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. விளக்குக்கு நீங்கள் எண்ணெய் ஊற்றிட்டு தான் அதுக்கப்புறம் திரி வைக்கணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா திரி முதல்ல போட்டுடுறாங்க, அதுக்கு அடுத்து தான் வந்து எண்ணெயோ நெய்யோ விடுறாங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பு. அந்த மாதிரி ஏற்றக்கூடாது. முதல்ல எண்ணெய் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் எந்த விளக்காக இருந்தாலும் சரி அதில் நீங்கள் முதல்ல எண்ணெய் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் திரி போடணும். அதே சமயத்தில் விளக்கு ஏற்றும் போது கையில் வந்து வளையல் போடணும். அது நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க. இது ஒரு சின்ன டிப்ஸ். நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணணும், இல்லை எனக்கு தெரியல அப்படின்றவங்க கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ஒவ்வொரு விளக்கும் நம்ம முதலையே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா தீபம் ஏற்றும் போது அண்ணாமலையார் தீபம் அங்கே கோவிலில் திருவண்ணாமலையில் ஏற்றுற சமயத்தில் நம்ம வீட்டில் கடகடன்ட்டு நம்ம இந்த விளக்கெல்லாம் ஏற்றி எந்தெந்த இடத்துல வைக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம முதல்ல அந்த ப்ரொசீஜரில் ஸ்டார்ட் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப நல்லது. இதெல்லாம் நம்ம செய்யும்போது நம்ம ஃபேமிலிக்கும் சரி நமக்கும் சரி எல்லா நன்மைகளும் அந்த வருடம் முழுக்க நமக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நம்ம ஏன் இதை ஏற்றணும், நம்ம ஏன் இதை பண்ணணும் அதை பண்ணணும் நிறைய கேள்விகள் இருக்குது. இது ஏன் இப்படி தான் பண்ணணுமா அப்படின்லாம் சில பேர் கேட்குறீங்க. அதெல்லாம் வந்து காலங்காலமாக சில ப்ரொசீஜர்ஸ் ஏன் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வீடியோவில் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நல்ல காற்றுல கூட எப்படி அந்த திரி அகல்ல நின்று எரிஞ்சுதுன்னு பாருங்கள். கூடவே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் கொஞ்சம் கூட கசியவே இல்லை.
விளக்கு கீழே இருந்த அந்த தண்ணீர் தான் உங்களுக்கு அந்த பிளேட்டில் கொஞ்சமாக தெரியுது. மற்றபடி விளக்குல இருந்து எண்ணெய் கசியவே இல்லை. நீங்கள் கூட செக் பண்ணி பார்க்கலாம். உங்கள் வீட்டில் நீங்கள் சாதாரணமாக ஒரு விளக்கில் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா அதை எப்படி கசியும் அப்படின்றத செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணும்போது எப்படி இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கார்த்திகை தீபத்துக்கு இந்த மாதிரி விளக்குகளை நீங்கள் ஏற்றி உங்கள் வீட்டில் டெக்கரேட்டிவாக வச்சு செலிப்ரேட் பண்ணுங்கள். So thank you very much friends. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.